பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். தொற்று நோயகல புனித இஞ்ஞாசியாரை நோக்கிச் செபிப்போம். மாட்சிமை தங்கிய முதுபெரும் தந்தையாகிய புனித இஞ்ஞாசியாரே, பஞ்சம், வறுமை, நோய் போன்ற கொடுமைகளிலிருந்தும் சாவைத் தரும் தொற்று நோயினின்றும் சிறப்பாக கொடிய பாவத்திலிருந்தும் எங்களை காப்பாற்ற இறைவனின் திருமுன் பரிந்துரைக்க கருணை புரிந்தருளும். நாங்கள் உமது நன்மாதிரியை பின்பற்றி இறைவனுடைய அதிமிகு புகழுக்காகவும் மக்களின் மீட்புக்காகவும் வருந்தி உழைக்க உறுதியான ஆவலை எங்களுக்கு தந்தருளும். கடைசியாக இயேசுவின் திரு இருதயம் எங்கள் பேரில் இறங்கி அனைத்துக்கும் கொடுமுடியான நிலைமை வரத்தையும் விண்ணுலகப் பேற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டு அருள எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.